ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி போற்றி. ஐயனே, போன பௌர்ணமி பூஜையில் நான் கண்ட காட்சி தவத்தில் இல்லை, விஸ்வாமித்திர மகரிஷி வந்து வாலைச்சித்தனை வாழ்த்தி சொல்லும்போது மணி ஓசை எழுப்புகிற சாதனத்திட்ட நின்று அப்படியே கண்ணை மூடு ஒரு செகண்டில் வாலைச்சித்தன் அப்பா வந்து நிற்கிறாங்க. பின்னாடி வந்து தலை பின்னாடி ஒளி வட்டம் தெரியுது. அது ஒரு காட்சி. அடுத்த செகண்டே கண்ணை மூடி மறுபடியும் திறக்கும்போது பார்த்தாக்கா அடுத்த காட்சி எப்படின்னா அவங்களுக்கு பின்னாடி ஓமுங்கிற ஒளி வட்டம். அப்படி அந்த ரெண்டு காட்சியும் போன பௌர்ணமி பூஜையில் பார்த்தேன். அதுக்கப்புறம் இங்கே நான் ஊரில் போய் தவத்தில் காலை நேர தவத்தில் பார்க்கும்போது நான் தவம் பண்ணிக்கிருக்கேன். என் பக்கத்தில் பழைய மர ஜாமாங்கன்னு இருக்குது. அந்த பொருள்களுக்கு இடையில இருந்து ஒரு ரெண்டு பேர், ஒரு ஆணும் பெண்ணும் வெளியில் வர்றாங்க. ரெண்டு பேரும் ஊனமுற்றவங்க. அந்த ஆணு வந்து கால் மட்டும்தான் ஊனம், மற்ற கை நல்லா இருக்குது, திடமாக இருக்குது. நான் கேட்குறேன், நான் நேற்றே வந்துட்டேனே, உங்களை பார்க்கவே இல்லைன்னு கேட்குறேன். நாங்கள் இத்தனை நாள் இதெல்லாம் இருக்கோம், நீங்கள் வந்தனால தாங்க வெளியில் இதுக்குள்ளே இருந்தோங்கிறாங்க. நான் எப்படி எப்படி இவ்வளோ அணுவாக மாதிரி எப்படி பொருளுக்குள்ளே போனாங்கன்னு சொல்லி சந்தேகமாக கேட்கும்போது அந்த ஆண் வந்து வெளியில் போயிடுறாப்புல. அந்த பொண்ணு மட்டும் கொஞ்சம் தள்ளி இருந்து என்னையே பார்த்துட்டு உட்காந்துருக்கு. ஏன்னா அது கை கால் எல்லாமே சூம்பி போன மாதிரி இருக்குது, முகம் மட்டும் அழகாக இருக்குது அந்த பொண்ணு. இது அது ஒரு காட்சி கண்டேன். அதுக்கப்புறம் மறுநாள் தவத்தில் நம்ம சித்த சபையில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, சீடர்கள் எங்கே இருந்தாலும் அவங்களோட ஆத்மா வந்து இங்கே தான் இருக்கும் அப்படின்னு.
ம் அங்கே
இந்த சத்சங்கம் நடக்கிற நேரத்தில் அந்த காட்சி அப்படி நான் தவத்தில் இருக்கும்போது கண்டேன் அந்த காட்சியை.
என்ன சீடர்கள்
சீடர்கள் வர முடியாத சீடர்கள் இங்கே சத்சங்கம் நடக்கிற பார்க்க நினப்பாங்கல்ல, அவங்களோட காட்சி.
ம்
அதாவது எல்லாரும் உட்காந்துருக்க மாதிரி இருக்குது, அங்கங்கே எல்லாருக்கும் இடையில ஒவ்வொருத்தரும் வர்றாங்க போகிறாங்க. அதாவது ஒரு ஒளி ரூபமாக தெரியுது.
ம்
இதில் வந்து குறிப்பாக நம்ம சிவசங்கரன் ஐயா இவர் தெரிகிறாரு, மாரியப்பன் ஐயா, திருச்சி மாரியப்பன் ஐயா, இவர் சாந்தமோகன், இவங்கெல்லாம் குறிப்பிட்டு அந்த காட்சியில் தெரிஞ்சாங்க எனக்கு.
ம் ம்
அது ஒரு காட்சி. அப்புறம் மறுநாள் தவத்தில் சிவகுரு சிவ சித்தர் படத்தில் வந்து வெளியில் அகத்தியர் படம் பக்கத்தில் நீங்கள் உட்காந்து தவம் பண்ணுற மாதிரி இருக்குது.
ம்
இந்த திசையை நோக்கி, தெற்கு திசையை நோக்கி உட்காந்துருக்கீங்க.
ம்
உங்கள் பக்கத்தில் நான் உட்காந்துருக்க மாதிரி இருக்குது.
ம்
ஆனால் நீங்கள் விஸ்வரூபம் அந்த கூரையோட ஹைட்டு உயரத்துக்கு நீங்கள் இருக்கீங்க, நான் உங்கள் தொட ஹை ஹைட்டில் நான் இருக்கேன், உட்காந்து தவம் பண்ணுறேன் பக்கத்தில்.
ம்
அப்படி ஒரு காட்சி கண்டேன்.
ம்
இன்னும் சில காட்சிகள் தான் அது சரியாக ஞாபகம் இல்லை எனக்கு இந்த ஒரு வாரத்தில்.
சரி சரி, இது போதும். இப்போ பையன் போய் கேட்டுக்கோ.
அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக.
அதாவது முத நாள் பௌர்ணமிக்கு அன்னைக்கு சித்தனோட அந்த தோற்றம், ஒளிவட்டம் பின்னாடி, திருப்பி அடுத்த இதில் வந்து பின்னாடி ஓம் கதை ஒளிவட்டம்.
தோற்றம் பின்னாடி ஒளிவட்டம் பின்னாடி
என்ன ஓம் ஓம் லைட் எரி மாதிரி எரியுதோ?
ஓமுங்கிற. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஜோ
லைட்டில் அந்த ஒளி வட்டமே தீப்பிழம்பு மாதிரி இருக்கும்ல, தீப்பிழம்பு மாதிரியே ஒளி வட்டம் அப்படி அந்த ஓம்ங்கிறது இதில் உங்களுக்கு பின்னாடி அப்படி இருக்காது.
ஆ ம்
அந்த ஒரு செகண்டில் அப்படின்னு.
அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு அப்படியே
அதுக்கப்புறம் மற்ற காட்சியெலாம் அங்கே ஊரில் இருக்கும்போது கண்ட காட்சி இதெல்லாம்.
அந்த அந்த ஜாமானா கிடக்கிற இடத்துக்குள்ளேருந்து ரெண்டு ஆன்மாக்கள் வெளியே வர.
ரெண்டு ரெண்டு பேர் வெளில வராங்க. ரெண்டு பேரும் ஊனமுற்றவங்க.
ஆ
அந்த பொண்ணுக்கு சுற்றுற கைகால் எதுவுமே இல்லை, எல்லாமே அந்த உடம்பு சூம்பி போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நிலையில் இருக்குது.
ம்
அந்த பையனுக்கு கையெல்லாம் திடமாக இருக்குது, காலு மட்டும் ரொம்ப இதாக இருக்குது. என்கிட்ட பேசிவிட்டு அந்த பையன் வெளியில் போயிடுறான். வெளியில் அந்த மரம் தள்ளுறதுக்கு ஒரு வண்டி ஒன்று இருக்குது, அந்த வண்டியில் போய் ஏறி உட்கார மாதிரி போயிடுறான். ஆனால் அந்த பொண்ணு அந்த இடத்துல இருக்கு என்னன்னு கொஞ்சம் தள்ளி போய் உட்காந்து என்னையே பார்க்குது.
ம்
அந்த காட்சி கண்டது.
சரி. அதுக்கு பிறகு சச்சங்கம் நடக்கிற மாதிரி தெரியுதோ?
ஆமாம், சத்சங்கம் இங்கே நடக்குது.
ஆ
நீங்கள் இருக்கீங்க, ஐயா அகத்திய பெருமான் பேசிக்கிருக்காரு.
ம்
இதே மாதிரி எல்லோரும் உட்காந்துருக்கோம். ஒவ்வொருத்துக்கு இடையில ஒரு மாரியப்பன் ஐயா வந்து அவர் சட்டை போட்டு பேக் எடுத்துக்கிட்டு உள்ளே வர்றாரு. ஆனால் சத்சங்கம் நடக்குது, இங்கே வந்து பேசுகிறாரு. பேசிட்டு உள்ளே போகிற மாதிரி ஒரு காட்சி. சாந்தமோனாவே இங்கே இப்படி திரியிறாரு, இப்படி இங்கே போக வர.
ம் ம்
ஐயா இதே மாதிரி உட்காந்துருக்காரு. இப்படி ஒரு காட்சி இது. ஆனால் அவ இவனா வந்து சூட்சமமாக தான் இருக்கா. அதாவது எப்படின்னா ஒளி இப்போ மற்றவங்களுக்கு இடையில நம்ம ஆன்மா போனால் எப்படி இருக்கும், யாருமே இடிக்காமல் போவோம்ல, யார் இருந்தாலும் அந்த மாதிரி தான் தெரியுறாங்க.
ம் சரி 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 சரி.
அந்த மாதிரி ஒரு காட்சி கண்டு அது ஒன்று.
அருள் ஒளிவெள்ளம் அற்புதமாக பரவி நிற்கின்ற சபையில் அருள் ஆற்றல் கொண்ட சித்தனவன் தவ வெள்ளத்திற்கிடையே, தவ ஒளி வெள்ளத்திற்கிடையே அவன் மிளிர்ந்திருந்த அற்புதமான காட்சிதனை விஸ்வாமித்திரன் உரை உரைத்து ஆசிகள் உரைக்கின்ற பொழுது கண்ட காட்சி என்பது விஸ்வாமித்திரன் வழங்குகின்ற உரைக்கின்ற ஆசி நிலைகளுக்குள் இருக்கக்கூடிய அற்புதமான சூட்சம பேராற்றல். இவன் உரைக்கின்ற ஆசி சூட்சமத்திற்குள் இருக்கும் பேராற்றலின் வடிவமாக சித்தனவன் உருவத்தினை நீ கண்டாய் ஒளிர்நிலையில் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் இடையில் கண்ட ஒளிவெல்லம் பிரபஞ்ச மந்திரமாயிருக்கக்கூடிய ஓம் என்ற நிலைக்குள் கண்ட காட்சி பிரபஞ்சத்தின் ஒரு மைய தளத்தில் மைய வடிவமாய் மைய புள்ளியாய் மைய பொருளாய் அமர்ந்துதான் பிரபஞ்சத்தை இவன் இயக்குகின்றான் சித்த சிவ ஞான நிலையில் என்ற காட்சிதனை உள்ளூர கண்டாய் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இருநிலை உயர்நிலை காட்சிகளாக நீர் உமது தளத்திலிருந்து கண்ட காட்சியில் தவக்காட்சியில் பழைய பொருட்கள் இருக்கக்கூடிய அத்தகைய தளத்திற்குள்ளிருந்து இரு முடவர்கள் எழுந்திருக்கின்றார் போல், அம்முடவர்கள் இதுகாரும் எங்கிருந்தார்கள் என்று தெரியவில்லையே, எவ்வாறு உள் நுழைந்தீர்கள் என்று என்னால் அறிய முடியவில்லையே என்று வினவிய நிலை என் நிலை என்றால், அந்நிலைக்குள் நீர் சிவசபைக்குள் வந்து இணைந்த போது சித்தனோடு கலக்கின்ற பொழுது கலக்காமல் இருந்த நிலை உன் நிலை முடவன் நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவசபைக்குள் வந்து அமர்ந்த பொழுதும் சிவசபையோடு சிவசபை ஆசானின் சீடர்களாக வலம் வருகின்றவர்களாக இருந்த பொழுதும் சிவசபையை உண்மையாக ஏற்று சித்தனை ஒரு குருவை வாழும் குருவிற்குள் அத்துணை இறையும் இருக்கின்றார்கள் என்னும் நிலைதனை ஏற்றுக்கொள்கின்ற பொழுதுதான் முடவன் நிலையிலிருந்து ஒருவன் மானிடனாக ஞானியாக வெளிவருகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை கடக்கின்றது. உனக்குள் இருந்த அந்நிலையை நீர் அறியாத அந்நிலை என் நிலை, அது நான் அகம் அகம்பாவம் என்கின்ற நிலை, அது முடவனாக அமிழ்ந்து கிடந்தது. நீர் அதை உணர்ந்த கணம், சித்தனை சிவசபையை உணர்கு உணர்வதற்கு துவங்கிய காலத்திலேயே அது அவ்விடம் இருந்து காலி செய்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது இருபெரும் நிலையாக, ஒன்று உத்வேகமாக உயரிய ஆற்றல் கொண்ட ஆண் முடவனாக, மற்றது உனக்குள் இருந்து செல்ல தயங்குகின்ற அத்தகைய பெண்ணிலை முடவன் நிலையாக செல்லவா வேண்டாமா என்கின்ற போராட்ட களத்தினை நீர் கண்டாய் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு போராட்ட களத்தில் பெற்றது வெற்றி பெற்றது யார் என்றால் சிவசபை ஆசான் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆசான் கூறுகின்ற உபதேச நிலைகளால் அத்தகைய முடவன் நிலை நன்னிலை பெற்று அது சகடை ஏறி சென்று விட்டது என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலைதான் ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் நிகழ்ந்தேறி கொண்டிருக்கின்றது. அந்நிலையைத்தான் சிவசபை ஆசான் செய்து கொண்டிருக்கின்றான் இதுகாரும் உரைத்த உரைகளின் மூலமாக என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன்னை உணர்ந்தால் தனக்கொரு அழிவில்லை, தனக்கொரு தாழ்வில்லை என்று உரைத்தானே, தன்னை அறிகின்ற நிலையில் முதல் துவக்க நிலை இதுவென்று அகத்தியன் உரைத்து ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
இதுகாரும் நடக்கின்ற சச்சங்க நிகழ்வுகளில் எம் சீடர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் இங்குதான் அமர்ந்திருக்கின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோமே, அது நிதர்சனமான நித்தியமான உண்மை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய
அது இவ்விடம் நடக்கின்ற சச்சங்கத்தில் மட்டுமல்ல, எம் தலைநிலை கிளைச்சபை உள்ளிட்ட அத்துணை கிளைச்சபை சச்சங்க நிகழ்வுகளிலும் அத்துணை சீடர்களும் ஆழி நாடி நகரம் தாண்டிய சீடர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கின்றார்கள்.
அகத்தீசாய நமக.
எவ்வாறு யாம் உரைக்கின்ற ஆசி நிலைகள், சிவசபை ஆசான் உரைக்கின்ற ஆசி நிலைகளை செவிமடுக்க கேட்கின்ற பொழுது சற்சங்கம் அவர்களுக்குள் நிகழ்ந்தேறி கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
இந்நிலைதான் சிவசபையில் நடந்தேறுகின்றது. அதைத்தான் ஆதிகைலாய சூட்சம சிவநூல் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நூல் சென்றுவிட்ட சீடர்களுக்குள்ளெல்லாம் ஒவ்வொரு நாளும் சர்ச்சைகள் நடக்கின்றது. அது சற்சங்கமமாக நடக்கின்றது. இறுதி கட்டத்தில் அது ஞான சற்சங்கமமாக நிறைவேறுகின்றது என்று அகத்தியன் உரைத்து மகிழ்ந்து ஆசி கூறி அமர்ந்திருக்கின்றோம் சீடனே.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.